அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் நினச்ச எந்த காரியமாக இருந்தாலும் இந்த 7 நாட்களில் நீங்கள் தொடர்ந்து விநாயகரை வழிபடுறது மூலமாக நீங்கள் என்ன காரியம் நினச்சிருந்தாலும் அது நிறைவேறுங்க. வாங்க அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கனவுகளோட அர்த்தங்கள் அண்ட் வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் எல்லாமே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நாம் எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சுருப்போம், எவ்வளவோ கோயில்கள் போயிருப்போம், இருந்தும் என்னோடய கஷ்டம் மட்டும் தீரவே மாட்டுதே, என்னோடய பண கஷ்டமும் தீர மாட்டுது, என்னோடய மனசில் இருக்கிற கஷ்டமும் தீர மாட்டுது, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளோ கவலையிலே போயிட்டுருக்கு அண்ட் பண கஷ்டத்துலேயே போகுது, மன கஷ்டத்துலேயே போகுது இப்படி நினைக்கிறவங்களுக்கான பதிவு தாங்க இது. நீங்கள் என்ன காரியம் நினச்சாலும் சரிங்க, இந்த இதை நீங்கள் செய்கிறது மூலமாக கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக நிறைவேறுங்க. உங்கள் வீட்டில் விநாயகர் சிலை இருந்துச்சுன்னா, அது சின்ன சிலை இருந்தாலும் சரி, அந்த சிலையை வந்துட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கோங்க. அபிஷேகம் பண்ணுற மாதிரியா கழுவி எடுத்துட்டு மாதிரி வச்சுருங்க. அண்ட் விநாயகருக்கு சந்தன குங்குமம் இட்டுருங்க. சந்தன குங்குமம் இட்டுட்டு ஒரு அகல் விளக்கு, மண் சுட்டி விளக்கு, சரிங்க, மண்ணில் தான் போடணும், மண் சுட்டி விளக்கில் தான் மண் சுட்டி விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு பஞ்சு திரி எடுத்து நல்ல திரியை வந்துட்டு நல்ல எண்ணெயில் நனைச்சி தீபம் போடுறதுக்கு ரெடி ஆகிக்கிங்க. அண்ட் அதில் வந்துட்டு நடுவில் ஒரே ஒரு வேர் மட்டும் சேர்த்து தீபம் போடுங்க. அது என்ன வேர்னா, அதுதாங்க ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த எல்லாத்தையுமே வசியம் பண்ணக்கூடிய வெட்டி வேர். அந்த வெட்டி வேரை வந்துட்டு அந்த 2 திரிக்கும் நடுவில் வச்சு நல்லா திரித்து எண்ணெயில் நனைச்சி நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு அதில் தீபம் ஏற்றுங்க. நல்ல மனசால் நீங்கள் என்ன உங்களுக்கு தேவையோ, என்ன காரியம் நடக்கணுமோ, சிலர் வந்துட்டு பண கஷ்டங்கள் தீரணும்னு ஏற்றுவீங்க, சிலர் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, வேலை வேணும்னு ஏற்றுவீங்க, சிலர் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, பிரிஞ்சிருக்காங்க, ஸோ ஒரு பிரிஞ்ச உறவுகள் என்கிட்ட திரும்ப வரணுன்றதுக்கு ஏற்றுவீங்க. இப்படி என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்கள் வீட்டில் மனசுக்கு நிம்மதி வேணும், தொழில் பெருகணும், குழந்தை பாக்கியம் வேண்டுறவங்க எதுவாக இருந்தாலும் சரிங்க. ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தாங்க நீங்கள் நினைக்கணும். அது நடந்ததுக்கப்புறமா அடுத்து மறுபடியும் வேறு எதுக்கு நம்ம வேண்டிக்கிறலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த 7 நாட்கள் தொடர்ச்சியாக நீங்கள் இந்த விளக்க போடணும். ஒரே ஒரு காரியத்தை மட்டும் வேண்டிக்கிட்டு அந்த விளக்கை தொடர்ச்சியாக 7 நாட்கள் போடணுங்க. அதில் தீபத்தை ஏற்றி மனசால் வேண்டிக்கிட்டு ஓம் நமோ விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லி அந்த விளக்கை ஏற்றுங்க. ஒரு காரியத்தை மட்டும்தாங்க கண்டிப்பாக நினைக்கணும். நினச்சிட்டு மனசால் ஏற்றுங்க. கண்டிப்பாக எந்த காரியம் நீங்கள் நினச்சி விளக்கை தொடர்ச்சியாக 7 நாட்கள் ஏற்றுறீங்களோ அது அப்படியே நிறைவேறுங்க. விநாயகரோட வழிபாடு அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்ததுங்க. முடிஞ்ச வரைக்கும் அருகம்புல்லை விநாயகருக்கு காணிக்கையாக செலுத்துங்க. அருகம்புல் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. நீங்கள் அருகம்புல்லை விநாயகருக்கு காணிக்கையாக செலுத்துறது மூலமாக நீங்கள் என்ன கேட்டாலும் அது அப்படியே நடக்குங்க. அதே மாதிரி வெட்டி வேரை வந்துட்டு நீங்கள் தீபம் போடுறது மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிற தீய சக்திகள் ஃபுல்லாக போய் நல்ல சக்திகள் உண்டாகுங்க.
அதாவது வீட்டில் இருக்கிற அந்த கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் இது எல்லாமே மறைஞ்சு நமக்கு சந்தோஷமும் பண வரவுகளும் வேலை வாய்ப்புகளும் இது எல்லாமே அதிகரிக்குங்க. வெட்டிவேர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அது மூலமாக நீங்கள் தீபம் ஏற்றுறப்ப நீங்கள் வேண்டிக்கிறது என்ன நீங்கள் வேண்டிக்கிட்டாலுமே அது அப்படியே நடக்குங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியாக 7 நாட்கள் செஞ்சுட்டு வரணுங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் கண்டினியூஸாக நீங்கள் பண்ணி ஆகணுங்க. நடுவில் வந்துட்டு இல்லை இப்போ பெண்களாக இருந்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு மாதவிடாய் அப்படி டைமில் வந்துட்டு அந்த டைமில் நீங்கள் விளக்கு போடக்கூடாதுங்க. அதனால் நீங்கள் உங்களோட டேட் எந்த டேட்டுன்றதை கரெக்டாக பார்த்து அந்த 7 டேஸ் நீங்கள் எதுன்னு சொல்லிவிட்டு நீங்கள் கரெக்டாக பார்த்து அந்த டேட்டை விட்டுட்டு மற்ற 7 டேஸை நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணுங்கள். இப்போ ஒரு 2 நாள் 3 நாள் போட்டுட்டு இருந்தீங்க, ஒரு அவசர வேலை, இப்போ ஏதோ ஒரு ப்ராப்ளம்னோ இல்லை ஏதோ ஒரு இதனால உங்களால் தீபம் ஏற்ற முடியலைன்ற பட்சத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கடுத்து அந்த 3 நாள் அப்புறம் கணக்காகாதுங்க. நீங்கள் நடுவில் ஒரு நாள் விட்டிங்கனாலும் மறுபடியும் அந்த 7 டேஸ் வந்து நீங்கள் கண்டினியூஸாக 7 நாள் போட்டிங்கன்னா தான் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. இது நீங்கள் தீபம் வந்துட்டு எந்த மாதத்துலனாலும் போடலாங்க. ஆனால் இப்போ மார்கழி போயிட்டுருக்கனால மார்கழி வந்துட்டு தேவர்களுக்கு உகந்த மாதங்க. அதுலேயும் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணதேவரே சொல்லியிருக்காங்க. அவ்வளோ உகந்த மாதம் தாங்க இந்த மார்கழி மாதம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மார்கழியில் 7 நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனாலும் எப்போனாலும் நீங்கள் செய்யலாங்க. இந்த விநாயகர் வழிபாடு வந்துட்டு எந்த மாதத்துலனாலும் எப்போனாலும் செய்யலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனால் தொடர்ச்சியாக 7 நாட்கள் பண்ணுங்கள். இந்த மார்கழி மாதத்தில் பண்ணிங்கன்னா இன்னும் விசேஷமானது. நீங்கள் பண்ணும்போது ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பிரம்ம முகூர்த்தத்தில், பிரம்ம முகூர்த்தம்னா 4:30 to 5:30, அந்த 4:30 to 5:30 பண்ணினீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அப்படி இல்லை உங்களால் முடியலைன்னா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே பண்ணுங்கள். பண கஷ்டம் தீரணும், கடன் தீரணும்னு சொல்லிட்டு போடுறவங்க இந்த ஒவ்வொரு நாளும் ஒரு விளக்கு போடுறீங்க இல்லையா, அந்த விளக்கு போடுறப்ப ஏலக்காயை ஒரு ஊசி நூல் எடுத்துக்கோங்க. ஊசி நாளில் முதல் நாள் விளக்கு போடுறீங்களா ஒரு ஏலக்காயை கோர்த்துக்கோங்க. இரண்டாவது நாள் விளக்கு போடுறீங்களா ரெண்டாவது ஏலக்காயை கோர்த்துக்கோங்க. அது மாதிரி 7 நாட்கள் 7 ஏலக்காய் கோர்த்துக்கோங்க. 7 ஏலக்காயும் கோர்த்துட்டு அந்த 7 நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறமா விநாயகருக்கு அந்த ஏலக்காயை மாலையாக அணிவிங்க. மாலையாக அணிவிச்சிட்டு அதை 1 மந்த் இல்லை அது ரொம்ப பழசாயிடுச்சு அதை எடுக்க வேண்டாம், ரொம்ப பழசாயிடுச்சுன்றப்ப அதை எடுத்து தண்ணியில் கால்படாத இடத்துல தண்ணியில் போட்டுருங்க. நீங்கள் என்ன வேண்டினாலும் இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஆனால் ஒரே ஒரு பரிகாரத்தை தாங்க, ஒரே ஒரு காரியத்தை மட்டும்தாங்க நீங்கள் நினச்சி வேண்டணும். ஏலக்காய் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஏலக்காய்க்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்திகள் அதிகங்க. அதனால இந்த ஏலக்காய் மாலையை நீங்கள் விநாயகருக்கு சாத்துறது மூலமாக உங்களோட கடன் முழுமையாக நீங்குங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.